ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வழி போகிறோம்.
எங்கே போயிட்டு என்ன பிளான் பண்ணி வந்தாண்டா இவா வச்சு வீடியோ எடுக்கிறேன். ஆனால் அவன் நல்ல நிற்கிறா, இப்போதான் ஒளிம்பி நிற்கிறா. இப்போ என்னன்னா அந்த ஏடிஎம்முக்கு காசு எடுக்க போனாங்க, அது லொக்காக்கிட்டாங்க, வேலை செய்தில்லை.
ஆட்டோ
மிஷினே வளமையாக டவுனுக்கு வரண்டா ஏதாச்சும் ஆட்டோ இல்லாட்டி காரில் தான் வந்தாங்க.
ஆட்டோ
இப்போ ரெண்டுமே இல்லாமல் பட்சத்தில்
ரெண்டுமே இல்லாமல் பஸ்ஸில் வர விட்டாங்க.
இப்போ போயிட்டு நாங்கள் விடிய போயிட்டு பிள்ளைகளை இதுவும் பண்ணிட்டு வந்தோம். நாங்கள் என்னென்னா நாங்கள் இது வந்து கடைக்கு உள்ளுக்குள்ளே போய்க்க சொல்லிட்டாங்க. அவங்க எல்லாம் கொட்டி அடுக்கி கொண்டு இருக்கும்போது நாங்கள் போனபடியாக அதை வீடியோ எடுக்க வேணான்னு சொல்லிட்டாங்க. போயிட்டு
பெருசாக ஆட்கள் நடமாட்டாங்க இல்லை, அதுக்கே ஆட்கள் நடமாட்டாங்க. ஏடிஎம் கொண்டு வந்து இதுக்குள்ளே வச்சுருக்கானுங்க.
இவாக்காக தான் கடைக்கு போனாங்க. சொல்லுங்க பாய் பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே போகிறோமாண்டா, இப்போ நாங்கள் டவுனுக்கு வந்தோம். நாங்கள் என்னதுக்காண்டா பிள்ளைக்கு Purchase பண்ணுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் Purchase பண்ணணும், அதுக்காக டவுனுக்கு வந்து நாங்கள்
ஐ ஆம் பாவம் நார்மல் மனுஷன்.
அந்த ஏடிஎம்முக்கு காசு எடுக்க போனாங்க, அது லொக்காக்கிட்டாங்க, வேலை செய்தில்லை, மிஷினே வேலை செய்யலை. இப்போ இங்கே ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் ஒரு ஏடிஎம் இருக்குது, அதுக்கு அங்கே போயிட்டுருக்கோம். கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் நடந்து போயிட்டு இருக்கோம். இன்றைக்கு பெரிய அப்படி ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் தடங்கள் என்னடி எப்படிண்டா எப்படி தடங்களேண்டா, நாங்கள் வளமையாக டவுனுக்கு வரண்டா ஏதாச்சும் ஆட்டோ இல்லாட்டி காரில் தான் வந்தாங்க.
ஓ, ஆட்டோ ஆட்டோ
இப்போ ரெண்டுமே இல்லாமல் பட்சத்தில்
ரெண்டுமே இல்லாமல் பஸ்ஸில் வர விட்டாங்க.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
பஸ்ஸில் அனுப்பி விட்டுட்டாங்க. ஸோ அதனால் நடந்து தெரிய வேண்டியிருக்கு. சரியான வெயில், கிளிநொச்சின்றாலே வெயில் தான்.
ஆட்டோண்டே நின்று போயிருக்காங்க.
போய் வந்துருக்குறோம். என்ன செய்கிறது, எங்களுக்கு லக்கு இல்லை இன்றைக்கு. அதனால் கொஞ்சம் தூரம் தான், அதனால் நடந்து போகிறோம். வாங்க நாங்களும் வாங்க போயிட்டு காசு எடுத்துகிட்டு போயிட்டு Purchase பண்ணிட்டு இருக்கோம்.
Start music. Stop the music.
கட்டடிச்சு
tuition கட்டடிச்சு வந்துட்டான். நேரத்துக்கு வந்துடுவோம்னு தான் பார்த்து நாங்கள். ஏன்னா நாங்கள் ஆட்டோவில் வரப்பில் இருந்தபடியாக வந்துடுவோம், வந்து போயிடுவோம்னு. ஆட்டோ இல்லை,
11 மணிலேருந்து கத்துறேன், வாங்கடி வாங்கடின்னு ஒருத்தேலும் வருகிறாள் இல்லை.
வலிக்கிறது கொஞ்சம் லேட் ஆகிட்டு. இங்கே பார்த்தீங்களா ரெண்டு காதல் ஜோடிகள் இருக்காங்க.
இப்படித்தான் நீங்களும் முதல்ல இருந்திருப்பீங்க.
நாங்கள் இப்படியெல்லாம் சுத்தவே இல்லை சத்தியமாக.
ஒரு நாள் போனீங்கன்னா வருவீங்க.
சரி பாருங்க, ரெண்டு காதல் ஜோடிகள்
இந்த கோயிலுக்கு அங்கால சோடா வச்சுக்கொண்டு கற்றுக்கொண்டு
சோடா வச்சுக்கொண்டு ரோலையும் சாப்பிட்டுக்கொண்டு இருக்குது.
வீடியோ பார்த்தா தான் இப்படி தான் செஞ்சுக்கிறீங்க.
நாங்கள் அப்படி ஒன்றும் செய்யவே இல்லை.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பார்த்தீங்களா, அது ரெண்டு லவ்வர்ஸ்லேருந்து கதைக்கிறாங்க. இந்தியாவில் இந்த ரோட்டு அப்படித்தான் போல இருக்குது. லவ்வர்ஸ் ஜோடிகள் அப்படியே நின்று கதைப்பினா.
இதுக்குள்ள அதை விட சனங்கள் சனங்கள் கொஞ்சம் குறைவு. இதுக்குள்ள இந்த ஒழுங்கைக்குள்ள வர்றது.
ஒழுங்கைக்குள்ள பெருசான சனம் இல்லை தானே, பெருசான ஆட்கள் நடமாட்டாங்க இல்லை. அதுக்கே ஆட்கள் நடமாட்டாங்க. ஏன் ஏடிஓ கொண்டு வந்து இதுக்குள்ள வச்சுருக்கானுங்கள். அப்படி போய் அப்படி சுற்றி வர சுத்து கொஞ்சம் தூரம் தான். என்ன செய்கிறது, இன்றைக்கி வலிக்கிட்டாச்சு பஞ்சு பார்க்காம. இல்லாட்டி வீட்டையே கிடந்து வீட்டையே படுத்து கிடந்து கேம் விளையாடுறது,
பசிக்குது.
டிவி பார்க்குறது, அப்படி இப்படின்ட்டு ஃபோனை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. வெளியில் வலிக்கிற இல்லை. இப்போ கொஞ்சம் காலம் மழை உங்களோட பக்கமெல்லாம் எப்படி மழையெல்லாம்? எங்களோட பரவாயில்ல, கொஞ்சம் உங்களோட தண்ணி வரவே இல்லை. பவி வீடு தான் அந்த வெள்ளத்துக்குள்ளே நனைஞ்சி தோஞ்சி இப்போ தான் காய போட்டுருக்காள் பவி வீட்டை.
கருணையை தூக்கணும்.
வெள்ளம் மழை பெய்தாலும் வீட்டை வந்துடுவாள். பிள்ளைய தூக்குறதுக்காக வீட்டை வந்து அந்த வீடெல்லாம் ஈரமாக்கிட்டு தான் போவாள் இவள். இவள்ற தொல்லை பெரும் தொல்லையாக இருந்தது கொஞ்சம் நான் காலத்துக்கு.
அதை விட்டுட்டு போனாலும் கத்த வலிக்குது.
நான் பேசுவேன், அதையும் விட இவள் வந்தாலும்டா அவள் அளவழிக்கிட்டுருவாள். அப்போ பேசுகிறது வராதிங்கடி வராதிங்கடின்னு சொன்னாலும் வருவாள்.
மடைக்கிட்ட இருக்கிறது.
சரியா களைச்சிட்டேன். சரி, அந்த மாதிரி யாரெல்லாம் கிளிநொச்சியில் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அவங்களெல்லாம் வந்து கொம்மலில் சொல்லிட்டு போங்க. அங்கே எடுத்துட்டேன் காசு, திருப்பி நடந்து போய் கொண்டிருக்கேன். அது எடுக்க எடுக்க கொஞ்சம் புல இல்லை, நான் வளமே எடுக்கிற மாதிரி தான் எடுத்தேன். ஆனால் காசு வர மாட்டேன்னு திருப்பி திருப்பி எல்லாம் திருப்பி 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 எடுத்து ஒரு மாதிரி வந்துட்டு காசு. இப்போ நடந்து போய் கொண்டிருக்கேன். என்னண்டா களைக்குது, தண்ணி உடாக்கிது, ஒன்றுமே கொண்டு வரையில, பசிக்குது, விடிய சாப்பிடல.
பசிக்குது, சாப்பிட இல்லை.
இப்போ நடந்து போய் கொண்டிருக்கோம். ஆமாம்,
அந்த பாதையை பார்த்து நடக்கிறது தான்.
வந்த பாதையை பார்த்து நடக்கிறோம். காண தூரம் அந்த ஏடிஎம் வேலை செய் எல்லாமே இங்கே வந்து நின்றுட்டாங்க. நல்ல காலம். நாங்கள் கொஞ்சம் முன்னுக்கே வந்துட்டோம். சனம் இல்லை நாங்கள் வரைக்கும். இப்போ நிற்கணும் நிறைய பேர்.
நாய் வேற பாக்குது எங்களை.
ஐயோ
ஐயோ
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
நான் உடனே பவியை இழுத்து பிடிச்சிருப்பேன், அதே எதுவும் கடிக்க வந்திருந்தேன்டா. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு டவுனுக்கு போயிட்டு கடைக்கு போயிட்டு சாமான் வேண்டுவோம். என்ன சாமான் வேண்ட வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கூட
கூட கூட நிரப்பி போட்டால் செடி தூரம் நடந்து வந்தது கொஞ்சம் கரைக்குது, அவ்வளோதான். இங்கே கிடக்கு பார்த்தீங்களா? ஐயோ,
அடிச்சு வரணும் பையன்.
அங்கே சாமான் எடுத்துட்டு இருக்கோம். போன இடத்துல அவங்க உள்ளுக்குள்ளே சொல்லிட்டாங்க வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு. அப்போ நாங்கள் வெளியில் வந்துட்டோம். சாமான் எல்லாம் வேண்டிட்டோம். இப்போ தங்காவுக்கு கொஞ்சம் உடுப்பு கொஞ்சம் எடுத்துனாங்க, அதுவும் வேண்டியாச்சு. இனி நாங்கள் வீட்டை போகிறத தான் பார்க்க போகிறோம். வீட்டை போயிட்டு உங்களுக்கு வீட்டை போயிட்டு என்னென்ன பண்ணியிருக்கோம்னு வீட்டை போயிட்டு பார்ப்போம். நாங்கள் இப்போ ஆட்டோ இங்கே பிடிச்சி போகிறதுக்கு ஆட்டோக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
இங்கே பாருங்க, வாங்க. ஹாய் சொல்லுங்க.
என்னடி அம்மா ஹாய் பாய் பாய் பாய்.
பாய் சொல்லுங்க. பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வழி போகிறோம்.
எங்கே போகிறீங்க? என்ன பிளான் பண்ணி வந்தாங்க? இவா வச்சு வீடியோ எடுக்கிறேன். ஆனால் அவன் நல்ல நிற்கிறா, இப்போதான் ஒளிம்பி இருக்கிறா. ஹாய் சொல்லுங்க சரண், பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லுங்கம்மா.
அவன் ஒரு மாசம் ஆகுது.
ஹாய் பாய் சொல்லுங்க.
திரும்பியா பாப்போம், சந்தர்ப்பம் சூழ்நிலை கிடைச்சா போவோம்.
பாய் சொல்லுங்க. நாங்கள் வந்துட்டோம்.
இவாக்காக தான் கடைக்கு போனாங்க. வெக்கப்படுறா. ஹாய் சொல்லுங்கம்மா. ஹாய் சொல்லணும், மூசி காட்டக்கூட. ஹாய் சொல்லுங்க. அவ இப்போ வெக்கப்படுறா. பாய் சொல்லுங்க. பாய் பாய்.
எந்த
<laughs> தண்டை தங்கச்சியா இது, தண்டை தங்கச்சியா இந்த இது. இப்போ போயிட்டு நாங்கள் விடிய போயிட்டு பிள்ளைகள இதுவும் பண்ணிட்டு வந்தோம் நாங்கள். என்னென்னா நாங்கள் இது வந்து கடைக்கு உள்ளுக்குள்ளே போய்க்க சொல்லிட்டாங்க. அவங்க எல்லாம் கொட்டி அடுக்கி கொண்டு இருக்கும்போது நாங்கள் போனபடியாக வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. போயிட்டு கொஞ்சம் தான் எடுத்தாங்க, எடுக்காதீங்கன்னு சொன்னது. அதனால் நாங்கள் வீடியோ எடுக்கவே இல்லை. சரி வந்துட்டு மழை வர போகிற காரணத்தால் வந்துட்டோம். இப்போ என்ன செய்யணும்டா, இனி அவளுக்கு என்னென்ன பண்ணணுன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் DSH ஃபேமிலியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.